எல்லோ ஃபேன்ஸ் அனைவரும் செம்ம ஹாப்பினஸாக இருங்க. அதாவது பிசிசிஐ வந்துட்டு சிஎஸ்கே டீம் மேனேஜ்மெண்ட்டுக்கு ஒரு முக்கிய செய்தியை வந்துட்டு என்ன சொல்கிறது தெரிவிச்சிருக்கிறதாகவும் ஒரு சூப்பரான அப்டேட் வந்திருக்கு என்று சொல்லலாங்க. ஓகே, இந்த நிலையில் வந்துட்டு கோலிக்கு எதிராக 3 அணிகள் என்ன சொல்கிறது அவருக்கு எதிராக திரும்பி இருக்காங்க என்று சொல்லாங்க. பிளே ஆஃப்குள்ள குவாலிஃபைடு ஆனாங்க இல்லையா, அதாவது SRH and KKR and RR இந்த 3 டீமுமே என்ன மென்ஷன் பண்ணியிருக்காங்கன்னா, ஆர்சிபி டீமோட கேப்டன் முதல் யாருங்க அதை நாங்கள் தெரிஞ்சுக்கிறனும். ஃபாப் டு பிளஸியா இல்லை virat kohli யா? virat kohli ஏன் வந்து அவ்வளோ கற்றுக்கத்துறாரு, அவ்வளோ சூடாக இருக்காரு, சின்ன விஷயத்துக்கெல்லாம் கோவப்படுறாரு, சின்ன பிளேயர்களை பெரிய பிளேயர்கள் தட்டி கொடுக்கணும். ஆனால் இவர் வந்துட்டு தட்டி விடுறாரு, துப்பாக்கி எடுத்து சுடுற மாதிரி சுடுறதும், இளம் பிளேயர்களை ஸ்லெட்ஜிங் பண்ணுறதும், கையெடுத்து வீசுறதும், போடா வெளியே அப்படின்னு. என்னங்க இதெல்லாம் கிரிக்கெட்டுக்கு வந்துட்டு அநாகரிகமா இல்லையா? இதை எவனுமே தட்டி கேட்க மாட்டீங்களா? ஒன்று கிடக்க ஒன்று நடந்துருச்சுன்னா வடிவேல் சொல்கிற மாதிரி, அதாவது இவர் எவ்வளோ வேணாலும் கோவப்படலாம், பட் மற்ற பிளேயர்கள் கோவப்பட்டால் அது வேற மாதிரி அவர் எடுத்துக்கிடுவார். ஓகேவா? இவரை மாதிரி இன்னொரு பிளேயர் கோவப்பட்டார்னா அப்புறம் அந்த மேட்ச் வந்துட்டு போர்க்களம் ஆயிராதா? இவர் கையை வீசுறாரு, ஸ்லெட்ஜிங்கில் திட்டுறாரு, சின்ன பிளேயர்களை திட்டுறாப்புல, எல்லாம் பண்ணுறாப்புல, இவருக்கு எவன் இவ்வளோ அதிகாரம் கொடுத்தது அப்படின்னு பிசிசிஐடம் வந்துட்டு இந்த 3 பேரும் கேட்டிருக்காங்க. இவங்க மட்டும் கேட்கலங்க. அதாவது சிஎஸ்கே ஆர்சிபி மேட்ச்சில் ஒரு மிகப்பெரிய இல்லீகல் பண்ணிட்டாங்க. ஓகேவா? அது உங்கள் அனைவருக்குமே தெரியும், நான் ஆல்ரெடி வீடியோ போட்டிருக்கேன். அதாவது அதில் 3 நடுவர்களுமே என்ன சொல்லியிருக்காங்கன்னா, ஆழ்ந்த நடுவர்கள், ஃபோர்த் நடுவர்கள், அதாவது நாங்கள் களத்தில் ஒரு நடுவராகவே செயல்பட முடியலை, ஃபுல் கண்ட்ரோலை வந்துட்டு virat kohli தான் எடுத்துக்கிறாரு. எங்களுக்கே ஏன்டா ஒரு டீமோட கேப்டன் தான்டா வந்து பேசணும், ஃபாப் டு பிளஸ் தானே கேப்டனு, அவர் வந்து பேசாமல் இவர் தான் எல்லாத்துக்கும் வராரு. அதாவது நாங்கள் ஒய்டு கொடுத்தா ஏன் ஒய்டு கொடுக்குறீங்க, நோ பால் கொடுத்தா ஏன் நோ பால் கொடுக்குறீங்க, அவுட் கொடுத்தா ஏன் அவுட் கொடுக்குறீங்க, அவுட் இல்லைன்னா ஏன் அவுட்டு இல்லைங்கிறீங்க, இப்படி ஒவ்வொரு இதுக்கும் கொஸ்டின் பண்ணிக்கிட்டே இருக்காரு. ஆப்னன்ட் பிளேயர்களை வந்துட்டு திட்டிக்கிட்டே இருக்காரு, சின்ன பிளேயராக இருந்தாலும் பெரிய பிளேயராக இருந்தாலும் சரி. நாங்கள் இதுக்காக வந்தோம், இவரோட சண்டையை சமாதானம் பண்ணவா நாங்கள் நடுவருக்கு வந்தோம், எங்கள் வேலையை நாங்கள் பார்க்க வேணாமா? தொட்டதுக்கெல்லாம் வந்துட்டு இது கோளாறு, அது கோளாறு, அது கோளாறு, இது கோளாறுன்னு பேசிக்கிட்டே இருக்காப்புல. அண்டு ஃபாப் டு பிளஸி அப்போ அவர் வந்து கேப்டன் பண்ணட்டும். இப்போ ஒரு கேப்டன் வந்துட்டு வாதான்னா ஓகே, அவருக்கு கேப்டன் பிடிக்காம தான் ஒதுங்கிட்டாரு, அப்போ கம்முன்னு கும்முன்னு இருக்கணும். ஃபாப் டு பிளஸி வந்துட்டு பேசணும். இவருக்கு யார் இவ்வளோ அதிகாரம் கொடுத்தா, பிசிசிஐ என்ன பண்ணிக்கிட்டு இருக்கீங்கன்னு அதாவது 3 நடுவர்களுமே மிகப்பெரிய கம்ப்ளைண்ட் பண்ணியிருக்காங்க. ஏன்னா உங்களுக்கே தெரியும், சிஎஸ்கே ஆர்சிபி மேட்ச்சில் ஃபர்கூசன் 2 நோ பால் போட்டிருப்பார். நோ பால்னா கிரீஸ் நோ பால் கிடையாதுங்க, தலைக்கு மேலே பாலை எறிஞ்சிருப்பார். அப்போ வந்துட்டு உனக்கு வார்னிங், இனிமேல் நீ பவுலிங் போடக்கூடாதுன்னு நடுவர்கள் வந்துட்டு சொல்ல, அது எப்படா நீ சொல்லலாம், அது எப்படி நீ சொல்லலாம், இங்கே ஆடுகளம் வந்துட்டு தண்ணியாக இருக்குது, அவன் பந்து தான் வீசுவான், பந்து வீசி தான் ஆகணும், இல்லாட்டினா ஆட்டையை நிப்பாட்டி. இதை தான் dhoni வந்துட்டு செகண்ட் பேட்டிங் பண்ணுறதுக்கு முன்னாடியே சொன்னாருங்க. ஆடுகளம் ரொம்ப தனியாக இருக்குது, பேட்டிங் பண்ணுறதும் பவுலிங் பண்ணுறதும் மிகப்பெரிய கடினம், விளையாடுறது நல்லா இருக்காது, சண்டை வரும் ரெண்டு டீமுக்குள்ளேயும் ஆரம்பத்தில் சொன்னாருங்க. அப்போ virat kohli கேட்கல. அவருக்கு அந்த டைம் ஃபேவராக இருக்கும்போது ஃபேவராக நடந்துக்கிட்டாங்க, அவங்களுக்கு ஃபேவராக. பட் மேட்ச் கிட்டத்தட்ட அந்த நோ பாலில் தான் சிஎஸ்கே டக்கு டக்குன்னு ஒரு 2 சிக்ஸர் அடித்தாங்க. ராச்சின் ஐயோ அவங்க பக்கம் போதேன்னு சொல்லிட்டு மேட்சை நிறுத்துங்கன்னு சொன்னார். இதெல்லாம் நீங்கள் நினச்சி பாருங்களேன். இவருக்கு ஏற்றவாறு சூழலை மாற்றிக்கிறாரு. இவருக்கு யாருங்க இந்த அதிகாரம் கொடுத்தா? இதை நான் சொல்லலைங்க. அதாவது இந்த 3 கேப்டன்களுமே எதிராக திரும்பி இருக்காங்க virat kohli க்கு. அவரை கம்முன்னு இருக்க சொல்லுங்க, ஃபாப் டு பிளஸ் எல்லாம் பார்த்துக்கிறாரு. இல்லை ஃபாப் டு பிளஸ் வெளியே அனுப்பிட்டு அவரை கேப்டனாக பண்ண சொல்லுங்க, நாங்கள் ஒபே பண்ணிக்கிறோம்னு சொல்லியிருக்காங்க. ஓகேவா? மேத்யூ ஹேடனே இதை தாங்க மென்ஷன் பண்ணியிருக்காரு. இதை நான் மென்ஷன் பண்ணல, என் மேலே கோவப்பட்டுக்கிறாதீங்க. ஹெய்டன் என்ன சொல்லியிருக்காருன்னா, ஆஸ்திரேலியாவோட ஓப்பனர் பேட்ஸ்மேன், ஏயா ஆர்சிபியில் எவையா கேப்டனு, உனக்கு தான் கேப்டன் பிடிக்கலன்னு நீ போயிட்ட, நீ ஏன் இவ்வளோ அதிகாரம் பண்ணுற, உனக்கு யார் அந்த அதிகாரத்தை கொடுத்தா, வந்தமா விளையாண்டமா போய்கிட்டே இரு, கேப்டன் எல்லாம் பார்த்துக்கிறவாரு, அவருக்கு என்ன கிரிக்கெட் விளையாட தெரியாதுன்னு நினச்சிக்கிட்டியா? இதை தெளிவாக கேட்டிருக்காருங்க. நடுவரோட கேப்டன் வந்துட்டு உரையாடிக்கிறட்ட நீ வெளியே கம்முன்னு நில்லு அப்படின்னு மேத்யூ ஹைடனே சொல்லியிருக்காரு. இது மேட்சா இல்லை தெரு கிரிக்கெட் சண்டையாடா, ஏன் இப்படி virat kohli பண்ணுறாருன்னு மிகப்பெரிய லெவலில் எல்லாருமே விளாசிருக்காங்க. ஏன் இதை எல்லாருமே முன் வந்து சொல்லியிருக்காங்கன்னா, ஏன்னா கௌதம் கம்பீர் ரொம்ப வெக்ஸ் ஆயிருக்காருங்க. இவனுங்க ஒரு கப்புமே ஜெயிச்சதில்லை, ஆனால் எல்லா கப்பும் ஜெயிச்ச மாதிரி ஆடு ஆடுன்னு ஆடுறாங்க. இதுதான் எனக்கு ஒன்றுமே புரியல. அதாவது virat kohli ஆன் the கிரவுண்டில் யாருக்குமே மரியாதை கொடுக்கறது கிடையாது. பிளே ஆஃப் தொடர் வந்துட்டு எல்லா டீமுமே வெறித்தனமாக இருப்பாங்க. ஓகேவா? இவர் எல்லா பிளேயரையும் கத்திக்கிட்டு இருந்தாருன்னா, ஏன்னா கௌதம் கம்பீர் இருக்காரு, அதான் நடுவர்கள் வான் பண்ணியிருக்காங்க. ரெண்டு டீமுக்குள்ள மிகப்பெரிய ஏழரை ஆகி போயிடும், தேர இழுத்து தெருவில் இழுத்து விட்டுருவாப்புல virat kohli. இந்த சண்டையை எங்களால் சமாதானம் பண்ண முடியாது, பிசிசிஐ இதுக்கு நீங்கள் ஒரு நல்ல முற்றுப்புள்ளி வைக்கணும். இவரோட கோபத்தை கண்ட்ரோல் பண்ணுற விதமாக ஒரு ஆழமான பனிஷ்மெண்ட் கொடுத்தாதான் இவர் கம்முன்னு இருப்பார் அப்படின்னு பிசிசிஐயிடம் நடுவர்கள் புகார் பண்ணியிருக்காங்க. 3 அணிகளுமே புகார் பண்ணியிருக்காங்க. ஏன்னா நாளைக்கு ரொம்ப அக்ரெசிவாக இருக்காருங்க. எல்லாருமே சொல்றாங்க களத்தில் இவர் ஏன் அனிமல்ஸ் மாதிரி செயல்படுறாரு, மனிதன் தானே, அதானே 6 அறிவு கொடுத்துருக்காங்க, ஏன் 5 அறிவு ஜீவன் மாதிரி இவர் பயணிக்கிறாரு, எனர்ஜி தேவைதான், அது எல்லாத்துக்குமே ஒரு அளவு இருக்கு ப்ரோ அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த அளவு இருக்கு, அளவுக்கு மீறினால் அமிர்தமும் நஞ்சுன்னு சொல்லியிருக்காங்க. ஓகேவா? இந்த நிலையில 3 அணிகளும் போர்க்கொடிக்கு தூக்கியிருக்காங்க. virat kohli விளையாண்டா நாங்கள் விளையாடுறது மிகப்பெரிய கடினம், மிகப்பெரிய ஏழரை இழுத்து விட்டுருவாப்புல. 3 நடுவர்களும் என்ன கம்ப்ளைண்ட் ரைஸ் பண்ணியிருக்காங்கன்னா, ஆர்சிபி டீம் விளையாண்டா நடுவர்களுக்கு வந்துட்டு வேலை கிடையாது, எங்களை துச்சமாக தூக்கி எறிஞ்சிருவாரு, நாங்கள் நடுவர் பணியை பண்ண மாட்டோம்னு இவங்க மென்ஷன் பண்ண, ஆல்ரெடி பிசிசிஐ தலைவராக இருந்தவர் நம்ம சிஎஸ்கே ஓனர் சீனிவாசன் அவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, என்னங்க இவ்வளவு ஒருத்தவர் அத்துமீறாரு, ஒருத்தவரோட கண்ட்ரோலில் பிசிசிஐ இருக்கா, இதுக்கு வந்துட்டு எங்களுக்கு நடுவர்களுமே கம்ப்ளைண்ட் பண்ணியிருக்காங்க சிஎஸ்கே ஆர்சிபி மேட்ச்சில் இவ்வளோ பெரிய தவறு நடந்திருக்குன்னு. பட் இதுக்கெல்லாம் ஒரு முற்றுப்புள்ளி வைக்கணும்னு முன்னாள் பிசிசிஐ தலைவர் சிஎஸ்கே ஓனர் சீனிவாசன் என்ன சொல்லியிருக்காருன்னா, ஒரு பாயிண்டை குறைங்க அப்படின்னு அவருமே மென்ஷன் பண்ணியிருக்காருங்க. அப்படி குறைக்கும் பட்சத்தில் எல்லாருமே அவருக்கு எதிராக திரும்பியிருக்காங்க. அப்போ வந்துட்டு சிஎஸ்கே டீம் மேனேஜ்மெண்ட்டை வெயிட் பண்ண சொல்லியிருக்காங்க பிசிசிஐ. இவரோட கோபத்தை குறைக்கதாங்க, மற்றபடி எதுவுமே இல்லை. நல்ல பிளேயர் தான் virat kohli. அவர் ஏன் இவ்வளோ அக்ரஸிவாக இருக்கார், ஏன் மற்றவனுக்கெல்லாம் கோவப்பட தெரியாதா? சரி ஓகே எதுக்குடான்னு சொல்லிட்டு சத்தம் இல்லாமல் போகிறாங்க. இவர் அதை அட்வான்டேஜாக படுத்திக்கிறாருன்னு வைங்களேன். இதெல்லாம் ஓவரால் கால்குலேட் பண்ணி ஒரு பாயிண்ட் குறைக்கப்படும் என்று எதிர்பார்க்கப்படுகிறதுங்க. அதாவது வெயிட் பண்ண சொல்லியிருக்காங்க பிசிசிஐ. டெஃபினட்டாக உங்களுக்கு பிளே ஆஃப்ஸ் எல்லாம் அதிகபட்சம் வாய்ப்புள்ளது என்று மென்ஷன் பண்ணியிருக்காங்க. இதனால செம்ம ஹாப்பினஸாக இருங்க. ஒரு பாயிண்ட் குறைக்கும் பட்சத்தில் ஆர்சிபிக்கு 13 வரும். ஆல்ரெடி சிஎஸ்கே 14 பாயிண்ட். ஏன்னா அவங்களோட பார்ட்னரே இவரோட ஃபைட் பண்ண ஒத்துக்கலைங்க. அதாவது ஆர்சிபி டீமோட அந்தளவுக்கு ரவுடிசம் இருக்குது அந்த டீமில். ஆர்ஆர் எஸ்ஆர்ஹெச் வந்துட்டு KKR போர்க்கொடி தூக்கியிருக்காங்க என்பது குறிப்பிடத்தக்கது. இதனால சிஎஸ்கே ஃபேன்ஸ் அனைவருமே தொய்வு அடைஞ்சிடாதீங்க. கடைசி நிமிடம் வரை வெயிட் பண்ணுங்க, நமக்கு நாளைக்கு தெரிஞ்சு போயிடும். ஏன்னா எல்லாருமே கோலிக்கு எதிராக நிற்கும் போது நடுவர்கள் உள்பட நமக்கு சாதகமான தீர்ப்பு வரும் என்று எதிர்பார்க்கலாங்க.